இயக்குனர் பாரதி ராஜாவின் திரைப்பட பயிற்சி கல்லூரியை நடிகர் ரஜினிகாந்த் தொடங்கி வைத்து தற்போது உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
மதிப்புக்குரிய வைஸ் சான்சலர் முத்துக்குமார் அவர்களே, நெல்லை குப்புசாமி அவர்களே, தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, பாக்யராஜ் அவர்களே, அண்ட் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களே, எல்லாருக்குமே என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். பாரதி ராஜா, மதிப்புக்குரிய பாரதி ராஜா அவர்களை வந்து நான் முதல்ல பாரதி பாரதி தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இளையராஜா வந்து அவருடைய ஏஜ் எனக்கு சொன்னாங்க, வயசு. அதுக்கப்புறம் பாரதி சாரன் கூப்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவருடைய உண்மையான ஏஜ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கையை எடுத்து கும்பிடுறவங்கெல்லாம் சாஷ்டாங்கமாக விழுந்துருவீங்க. அது எப்படி அது வந்து இன்னொரு இவ்வளோ இளமையாக இருக்காங்கன்னு சொன்னால் அது ரெண்டு காரணம். சின்ன வயசில் அந்த மதுரை மண்ணில், அந்த பட்டிக்காட்டில் வளர்ந்த அந்த ஆர்கானிக் ஃபுட், அவங்க ஆத்தா கையில் சாப்பிட்ட சோறு, அது முதல் காரணம். ரெண்டாவது வந்து அவர் சுவாசிச்சுக்கிறது, அவர் விரும்புறது, அவர் இஷ்டப்படுறது, அவர் ஜீவிக்கிறது எல்லாமே சினிமாவில். அது இன்னும் செஞ்சிட்ருக்காரு ஆக்டிவாக. அதுதான் அவருடைய இளமையோட ரகசியம். வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு சொன்னால் இளமை காலத்தில் நல்லா உழைக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் வந்து நல்லா இருக்க முடியும். முதுமையில் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் பிஸியாக இருக்கணும். பிஸியாக இருக்கார் அவர், இஷ்டப்பட்ட அவர் விரும்பின இந்த சினிமா வந்து செஞ்சிட்ருக்காரு, சினிமா வேலையை செஞ்சிட்ருக்காரு. பாரதி ராஜா சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு என்ன பிடிக்கும், ஆனால் பிடிக்காது. நீங்கள் ஊடகங்களில் பத்திரிகை எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் ஏதாவது வேணும்னா பழசெல்லாம் கிடைக்கும், நீங்கள் பாருங்கள். ரஜினி சார் பற்றி, ரஜினி பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் is a நல்ல மனிதன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லை சார், ஆர்டிஸ்டாக என்ன நினைக்கிறீங்க, is a good man அப்படிதான். நல்லா நடிக்கணும்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னை பார்த்தா எப்படியா அப்படின்னு பார்க்குறாங்க. உள்ள ட்ராக் ஓடுது. என்னை வந்து கல்லுக்கு கள்ளத்துக்குள்ளேயே அதுக்குள்ளே நடிச்ச என்னை ஹீரோவா என்னையே ஒத்துக்கலை, உன்னை எப்படியா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற ட்ராக் வந்து ஓடுது, எனக்கு தெரியுது, கேட்குது. அவர் வந்து என்கிட்ட கேட்டது ரெண்டே வாட்டி என்னுடைய நேரத்தை. முதல்ல வந்துட்டு பதினாறு வயது நிலை கால் ஷீட் கேட்கறதுக்கு வந்திருந்தாங்க. அவர் ப்ரொடியூஸ் பண்ண படம் கொடி பறக்குது, அது கூட கால் ஷீட் கேட்க அவரும் வரல, பஞ்சு சார் ஆரம்பித்தாங்க.
இந்த விழாவுக்கு தான் அவர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் ரெண்டு வார்த்தை சொல்லாமல் நான் உடனே நான் வர்றேன்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து from the film institute, film இன்ஸ்டியூட்டில் நான் படித்த படித்தேன். நான் அஃப்கோர்ஸ் அங்கே படித்தது, அங்கே கற்றுக்கிட்டதை விட கே பாலச்சந்திரன் சார்கிட்ட சினிமாவில் வந்து எல்லா டைரக்டர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது நிறையன்னு சொன்னால் கூட அந்த சினிமா இன்ஸ்டிடியூட்டில் வந்து அந்த படித்த நாள் அதோட அருமை எனக்கு தெரியும். அது எவ்வளோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போ பாரதி ராஜா அவர்கள் இங்கே சொல்லிட்டு இருந்தாங்க, இத்தனை பேர் இங்கே வந்திருக்காங்கன்னு சொன்னால் அவர் வந்து விரும்பாத ஆளுகள் கிடையாது. மதிப்புக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட அவருடைய இந்த அரசியல் வாழ்க்கையில் வந்து நிறைய டென்ஷனாக இருக்கும்போது அந்த பாரதி ராஜாவை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக பாரதி ராஜா கிட்டே பேசிகிட்டு இருப்பார். என் பாலச்சந்திரன் சார்கிட்ட அவர் வந்து கொஞ்சம் குழாழ்வார். பாரதி நம்ம கேபி சார்கிட்ட அவ்வளோ ஈஸியாக யாரும் பழக மாட்டார். இவர் என்ன ஓய், எப்படி இருக்கீங்க ஓய், யாரோ சொல்லுங்க ஓய், உங்கள் காலத்தில் யாரும் ஒரு ஹீரோயின் கூட நீங்கள் லவ் பண்ணலையே அப்படிலாம் கேட்குறாரு. அவர் யோ சும்மா அந்த மாதிரி அது அவர் கொடு because அவர் கொடுக்குற அந்த வந்து கள்ளம் கபடம் இல்லாத ஒரு அன்பு, அந்த முரட்டுத்தனமான அன்பு. அதனால தான் எல்லாருமே நம்ம எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். அந்த இன்ஸ்டியூட் அந்த இன்விடேஷனில் பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு பத்து வார்த்தையில் வந்துட்டு அவர் எவ்வளோ பெரிய எழுத்தாளர், ஸ்க்ரீன் பிளே ரைட்டர், டைலாக் ரைட்டருங்கிறது அந்த இன்விடேஷனில் நம்ம அந்த பிரிக் இன்வி இன்விடேஷனில் ஒரு எட்டு பத்து வரிகளை வந்து எவ்வளோ கிளியராக எல்லாத்தையும் சொல்லிட்டார். அவரே ஒரு பல்கலைக்கழகம், ஒரு யூனிவர்சிட்டி. அவர் படத்தில் வந்து நடித்தா, அவர் ஆக்ட் பண்ணால் எல்லா டெக்னீஷியனும் சரி, எல்லா ஆர்டிஸ்டும் சரி, எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். இப்போ வந்து அஃபிஷியலாக ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு இன்ஸ்டிடியூட்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. That is a fact. இது வந்து அவர் வாழ்க்கையிலே செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷன் வேலை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்ட் எனக்கு வந்து இந்த தொழில்நுட்பத்தில் ஜாஸ்தி எனக்கு தெரியாது. நல்லா கமல் அவருக்கு தான் தெரியும் அந்த கேமரா, எடிட்டிங்கு, ஸோ இந்த மிக்சிங் அதெல்லாம். எனக்கு வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் கூட வந்து நடிகனாக வந்து அங்கே நான் வந்து ட்ரைனிங் எடுத்தது. ஸோ ஆக்சுவலி ஆக்டர்ஸை வந்து இதில் வந்து ஆக்டிங் கோர்ஸ் இருக்கிறதுனால இந்த ஆக்டர்ஸ்க்கு வந்து முதல்ல வந்து கேமராக்கு முன்னால் நிற்க வைக்கிற ஆளுங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்கணும். அதுக்கப்புறம் கேமராவுக்கு பிடிக்கணும். ஏன்னா சில பேர் பார்க்குறது நல்லா இருப்பாங்க, கேமரா நல்லா இருக்க மாட்டாங்க. சில பேர் கேமரா பார்க்குறதுக்கு சுமாராக இருப்பாங்க, கேமரா ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கேமரா ஸ்க்ரீனில் காட்டுற ஆளுங்களை வந்து ஜனங்களுக்கு பிடிக்கணும். அது ஜனங்களுக்கு அது வந்து ஒரு மாயை. அது டெக்னிக் இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது ஜனங்களுக்கு யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அவருக்கு பிடிச்சி போச்சுன்னு சொன்னால் அவங்க என்ன செஞ்சாலும் இப்போ அவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொன்னால் அவங்க என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அது ஒரு பெரிய ஒரு மாயாஜாலம் அது. ஸோ இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுங்கிறது எல்லா கம்ப்ளீட்லி அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து சேர்றவங்களுக்கு முதல்ல அந்த அட்மாஸ்பியர், நீங்கள் எந்த விரும்புகிற வேலைக்கு நீங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த அட்மாஸ்பியர் உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் லைக் மைண்டட் பீப்புள் அங்கே கூட இருப்பாங்க. அண்ட் நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். And experience theoretically and practical also, practically கூட நீங்கள் கிடைக்கும். எப்படி வந்து அரசியலில் வந்துட்டு இன்ஃபர்மேஷன், தகவல்கள் மிகப்பெரிய ஆயுதம். அரசியலில் மிகப்பெரிய ஆயுதம் இன்ஃபர்மேஷன், தகவல். அப்படியே சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஆயுதம் கான்டாக்ட்ஸ், தொடர்பு. அந்த கான்டாக்ட்ஸ் வந்து இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். Because of Bharathi Raja அப்படிங்கிற ஒரு இமயம், அவங்களுக்கு தெரியாத ஆளுங்களே கிடையாது. அவர் சொன்ன மதிப்பிற்கு ஒரு இண்டஸ்ட்ரியில் அவர் அவர் வாய்ஸுக்கு அவர் அவர் இதுக்கு ஒரு அவ்வளோ மதிப்பு அவர் சம்பாதிச்சு வச்சுருக்காரு. ஸோ இங்கே வந்து இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து படிக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம், அந்த ஒரு வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஸோ இந்த ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் நல்லா இப்போ ஜஸ்ட் இந்த பில்டிங்கில் வந்து இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. இது நல்லபடியாக அந்த ஆண்டவன் ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக நடந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு யூனிவர்சிட்டியாகவே கம்ப்ளீட் ஒரு பெருசாக ரொம்ப பெருசாக அது வளரணும், வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை வேண்டி இந்த முயற்சி வந்து பாரதிராஜா நண்பர் பாரதிராஜாவோட முயற்சி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பலன் கொடுக்கணும். எல்லாரையும் இதிலிருந்து பலன் அடையணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.